தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை சார்பாக குடியிருப்போர் நல சங்கங்களுக்கான திறன் வளர்ப்பு பயிற்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 4 குடியிருப்போர் நல சங்கங்களினுடைய நிர்வாகிகளுக்கு 4 சங்கங்களுக்கு நடைபெறுகிறது. இதேபோல் 15 நாட்கள் மொத்தம் 60 சங்கங்களுக்கு ஆன திறன் வளர்ப்பு பயிற்சி. திறன் வளர்ப்பு பயிற்சியில் குறிப்பாக பராமரிப்புகள், புத்தகங்கள் எப்படி எழுதுவது, அக்கௌண்ட்ஸ் எப்படி எழுதுவது, அந்த பதிவேடுகளை எப்படி பராமரிப்பது, அதை பற்றியான பயிற்சிகளும் மற்றும் அவர்கள் அந்த நிர்வாகத்திலே சந்திக்கின்ற சவால்கள் என்னென்ன என்பதை குறித்து ஆலோசனை பண்ணி அதற்கான தீர்வுகளை காண்பதாக இந்த பயிற்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த பயிற்சி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையினுடைய உதவியோடு கூட இந்த பயிற்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பயிற்சிக்காக சிறப்பான பயிற்சியாளரும் வரவேற்கப்பட்டு இந்த பயிற்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. அனைத்து நிர்வாகிகளும் நன்றாக இதில் பயன்பெற்று அவர்கள் பயன்பெற்று கொண்டு வருகிறார்கள்.
இந்த பயிற்சியானது குடியிருப்போர் நல சங்கங்கள் தொடர்ந்து நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும், பராமரிப்பு பணிகளை சிறப்பாக செயல்பட நோக்கத்திலும் நடைபெற்று வருகின்றது. இந்த பயிற்சி முக்கியமாக அவங்களுடைய ஆளுமை, நிர்வாக திறன்களை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத பார்க்குறோம். நிதி மேலாண்மை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், அடுத்து கூட்டங்கள் எவ்வாறு நடத்த வேண்டும், தீர்மானங்கள் எவ்வாறு எழுத வேண்டும், அதை கற்றுக் கொடுக்கிறோம். மேலும் ஒவ்வொரு ஆண்டு கடமைகள் உள்ளது. இப்போ சங்கத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு சங்கப்பதிவு சட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஒரு முறை தணிக்கை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு சங்கமும் புதுப்பித்தல் செய்யப்பட வேண்டும், ரெனுவல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு அந்த மாதாந்திர கடமைகள், காலாண்டு கடமைகள், ஆண்டு கடமைகள் போன்ற லீகல் கம்ப்ளையன்ஸ் அதையும் இந்த பயிற்சியிலே நாம் கற்றுக் கொடுக்கிறோம். முக்கியமாக ஒவ்வொரு கணக்கு பதிவேடுகளையும் சரிபார்த்து அவர் கணக்குகளை விடுபட்டதை முழுமையாக கற்றுக் கொடுத்து அந்த ஒரு புத்துணர்வோடு இந்த பயிற்சியை முடித்து செல்ல வேண்டும். அனைத்து பதிவேடுகளும் சிறப்பாக எழுதப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பயிற்சியானது நடத்தப்பட்டு வருகிறது.